என்னுடைய அருமை சகோதரர் இளங்கோன் அவர்கள் மறைவு தமிழ்நாட்டிற்கே ஒரு பேரிழப்பு குறிப்பாக அவரோடு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கி பழகிற வாய்ப்பை பெற்ற என்னை போன்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அவருடைய பெருந்தன்மை அவருடைய மற்றவர்களோடு பழகிற பாங்கு அதை பற்றி எல்லாம் குறிப்பிட வேண்டுமென்றால் பல நிகழ்வுகள் என்னுடைய கொள்கிறது குறிப்பாக என் மீது அவர் அளவு கடந்த பாசத்தை முடித்ததற்கு காரணம் அவருடைய தந்தையார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த காலம் தொட்டு என்னை போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொடர்ந்து பணியாற்றுவதை பார்த்து பல முறை அவர் பாராட்டியிருக்கிறார் அதோடு மட்டுமல்ல மற்றவர்களிடத்தையும் அதை எடுத்து சொல்வார் அவருடைய மறைவு மிகப்பெரிய இழப்பு எங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த